ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மாசி மாத மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் மகா சிவராத்திரி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுடைய அற்புதமான விரதங்களில் ஒன்று தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். இந்த அற்புதமான மகா சிவராத்திரிக்காக தான் ஒரு வருடமாக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். காத்திருந்து விரதமிருந்து வேண்டும் வரங்களை எல்லாம் பெறணும் அப்படின்னு தான் ஒரு வருடமாக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம காத்திருக்கிறதுக்கு பலனாக அந்த நாளும் இதோ வந்துடுச்சு. பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மகா சிவராத்திரி நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதத்தின் சதுர்த்தசி திதியும் சிவபெருமானுக்குரியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் பார்த்தோன்னா இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த அற்புதமான நாளில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்பாக என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்ததாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த வகையிலும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். முதல்ல எந்த விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்குரிய அற்புதமான இந்த நாளில் மறந்தும் கூட அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆண்களாக இருந்ததுன்னா மது அருந்தக்கூடாது, சீட்டு ஆடுவது, செல்ஃபோனில் விளையாடுவது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது, இது எல்லாத்தையும் அறவே தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இரவு நான் கண் விழிக்க போகிறேன், சிவராத்திரிக்காக நான் கண் விழிக்க போகிறேன் அப்படின்னு சீட்டு ஆடுவது, செல்ஃபோனில் விளையாடிக்கிட்டே டைம் பாஸ் பண்ணுவது, இல்லைனா படம் பார்க்குவது, இல்லைனா அந்த நேரத்தில் முழிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தேட்டரில் போய் படம் பார்ப்பது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா அந்த புனிதமான தினத்தில் பொய் பேசுவதை தவிர்த்து விடுவது, தேவையில்லாமல் புறம் பேசுவது, மற்றவங்களை திட்டுவது, தேவையில்லாத வீண் விவாதங்கள் செய்வது, வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் தேவையில்லாமல் உருவாக்குவது, தீய எண்ணங்கள், மற்றவங்களை எப்படி பழி வாங்குவது, பழி தீர்ப்பது, இந்த மாதிரி எண்ணங்களை முடிந்தவரை இந்த ஒரு நாளாவது தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தீய எண்ணங்கள், பொதுவான அந்த நல்ல எண்ணங்களை மட்டுமே மனசில் விதைக்க வேண்டும் அப்படின்னும், தீய எண்ணங்களை மற்ற நாளை விட இந்த நாளில் கண்டிப்பாக தவிர்த்து விடணும் அப்படின்னு தான் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நான் நைட்டு கண் விழிக்க போகிறேன், சிவராத்திரி அன்னைக்கு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு முந்தின நாள் முடிந்தவரை எவ்வளவு நான் தூங்க முடியுமோ தான் தூங்கிக்குவேன் அப்படின்னு கண்டிப்பாக பகலில் உறங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சிவ ஆலயங்களுக்கு மகா சிவராத்திரி விரதம் இருந்து சிவ ஆலயங்களில் போய் கண் விழித்து அந்த 4 கால பூஜையை பார்ப்பவர்களுக்கு அன்னதானம் வாங்கி அவங்கள சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்தவே கூடாது. முடிந்தவரை சிவ ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் அந்த அன்னதானத்தை அவங்கள சாப்பிட சொல்லி வற்புறுத்துவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகா சிவராத்திரி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பக்தர்களுக்கு உணவு அளிப்பது. அன்னதானம் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்களுக்கு உணவு கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உணவு, நல்ல தூக்கம், இது ரெண்டுமா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இரண்டையும் இந்த ஒரு நாளைக்கு விலக்கி வைப்பது அப்படிங்கிறது சிவபெருமானுக்காக, நமக்காக அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் எம்பெருமான் சிவபெருமானுக்காக இந்த ஒரே ஒரு நாள் அதை நம்ம விலக்கி வைக்கலாம் தானே. அதை விலக்கி வைத்து முழுமையாக நம்பிக்கையோட சிவபெருமான் காலடியில் சரணடைந்தோன்னா நமக்கானதை நிச்சயமாக நமக்கு கொடுப்பார் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறத நம்பிக்கையோட மனதார நம்பி இந்த சிவபெருமானுக்காகவே இந்த மகா சிவராத்திரி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். ஒரு வருடம் நம்ம காத்திருப்புக்கான பலனை நம்ம முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் இந்த அற்புதமான நாளில். அதே போல் மகா சிவராத்திரி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கடைப்பிடிக்கக்கூடியது தான் இந்த மகா சிவராத்திரி. அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விரதத்தை நம்ம துவங்கணும். உடல் நலம் எனக்கு நல்லா இருக்குது, இறைவன் அருளாக நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்றைய நாள் முழுவதுமே உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது அவங்களுடைய உடல் நிலையை பொறுத்தது அப்படின்னு தான் நான் சொல்லணும். உடல் நிலை சரி இல்லாதவங்க கண்டிப்பாக உணவு உண்பதை கட்டாயமாக எடுத்துக்கொள்ளணும். நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா சாப்பிடாம விரதத்தம் இருக்கலாம்.
உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறவங்க, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க தாராளமாக உணவை எடுத்துக்கொள்ளலாம். லைட்டாக உணவை எடுத்துக்கிட்டு சிவபெருமானை நினைத்து அந்த விரதத்தை தாராளமாக இருக்கலாம். அதுவே வயதானவர்களாக இருந்தாங்கன்னா, உடல் நல கோளாறு கொண்டவர்களாக இருந்தாங்கன்னா லைட்டான உணவுகள், பால், பழம், அதே மாதிரி உப்பு சேர்க்கப்படாத உணவை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அந்த விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா அன்றைய நாள் முழுவதுமே ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம், ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்க முடியலன்னா கூட ஒரே ஒரு முறை நம்ம சொன்னாலே போதும். பல நூறு முறை சொன்னதற்கு பலன் அந்த மகா சிவராத்திரி நாளில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் அந்த நாளில் சிவபுராணம் படிப்பது, லிங்காஷ்டகம் சொல்லுவது, பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் சொல்வது, இதெல்லாம் சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னும், அது மட்டுமல்ல தேவாரம் படிப்பது, திருவாசகம் படிப்பது, இந்த மாதிரி சிவபெருமானுடைய மந்திரங்களை அன்றைய நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த அற்புதமான நாளில் 4 கால பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணிய செயல். என்னென்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, தேன் வாங்கி கொடுக்கலாம், சுத்தமான பசும் பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், அப்புறம் முடிந்தவங்க நம்மளால் எவ்வளவு முடியுதோ நெய் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பொருட்களை அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த அபிஷேகத்தை நம்ம கண்ணால் பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு அப்படி ஒரு ஆனந்தமும் சந்தோஷமும் மன திருப்தியும் ஏற்படும். இதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவங்களுக்கு தான் அதனுடைய அர்த்தம் புரியும். இந்த அபிஷேகத்துக்கு தேவையான இந்த பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்தோன்னா எண்ணற்ற பலன்களை நமக்கு அது கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் முடிந்தவரை நெய்வேத்தியத்துக்கு தேவையான பொருட்கள், உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருப்பது, கண் விழிப்பது, இரவு முழுவதும் கண் விழித்து 4 கால பூஜைகளை கண்ணால் பார்ப்பது, அபிஷேகத்தை கண்டு ரசிப்பது, அது மட்டும் அல்ல அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப மிகுந்த புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும், பாவங்களை போக்கும், நம்ம கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். இந்த ஒரு நாளை தவற விட்டோம்னா மீண்டும் ஒரு வருடம் காத்திருக்கணும். இந்த அற்புதமான நாள் நமக்கு கிடைக்க இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இந்த அற்புதமான நாளை தவறவே விடக்கூடாது. உடலாலும் மனதாலும் எப்பொழுதுமே சிவ சிந்தனையோடு நம்ம இருந்தால் மட்டுமே இந்த சிவராத்திரி தின விரத முழு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னும் சிவபெருமானோட முழுமையான அருளை நம்மளால் பெற்றுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான நாளில் நம்ம தவறவே விடக்கூடாது.
இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானின் முழுமையான ஆசிர்வாதத்தை அற்புதமான பெற்றுக்கொண்டு சகல வளத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.